புதிய TRAI விதிகளின்படி, தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் செயற்கைக்கோள் நிறமாலையை நேரடியாக சொந்தமாக வைத்திருப்பதற்குப் பதிலாக குத்தகைக்கு எடுக்க வேண்டும். இது இந்தியாவில் 5G விரிவாக்கத்தை பாதிக்கக்கூடும். ஸ்டார்லிங்க் மற்றும் ஒன்வெப் போன்ற செயற்கைக்கோள் நிறுவனங்களுக்கும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் சமமான வாய்ப்பை உருவாக்குவதும் நிறமாலை பதுக்கலைத் தடுப்பதும் இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். இருப்பினும், குத்தகைக்கு எடுப்பது எதிராக உரிமையின் நிச்சயமற்ற தன்மை காரணமாக, தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் முதலீட்டின் மீதான தாக்கம் குறித்து கவலைகள் உள்ளன. இது கிராமப்புறங்களில் 5G அறிமுகத்தை தாமதப்படுத்தக்கூடும், அங்கு செயற்கைக்கோள் சார்ந்த சேவைகள் மிகவும் முக்கியம். நியாயமான போட்டியை ஆதரிக்கும் அதே வேளையில், TRAIயின் இந்த முடிவு புதுமைகளையும் முதலீடுகளையும் தடுக்கக்கூடும் என விமர்சனத்தை எதிர்கொள்கிறது. இந்திய தொலைத்தொடர்புத் துறையில் இதன் நீண்டகால விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.